இங்கே காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஒரு வகையில் எப்படியோ சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தன்னுடைய அப்பளத்தை வந்துட்டு எப்படி பெருசுப்படுத்தலாம், அதாவது அப்பளம் வந்துட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி இங்கே தாத்தா மூலமாக அதை விளம்பரப்படுத்துறதுக்காக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. ஆனால் உடனே தாத்தா சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் செட் ஆக மாட்டேமா காவேரி, இதுக்கெல்லாம் எங்கள் விஜய் தான் செட் ஆவான், ஏன்னா அவன் ஏற்கனவே மாடலிங்லாம் பண்ணியிருக்கான், அப்படி இருக்கப்போ அவனை வச்சு இதை விளம்பரப்படுத்தலாமே சொல்ல இதை வீட்டில் போய் சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க குடும்பமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அதுக்கு தம்பி எப்படிமா ஒத்துக்குவாரு, அவரை போய் எப்படிமா அப்பள கம்பெனிக்கு விளம்பரப்படுத்த முடியும்னு சொல்ல, அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி காவேரி சொல்ல, அதுக்கு கங்காவும் ஏ அதெல்லாம் ஒன்று வேணாண்டி, இதனால் உனக்கும் அவருக்கு இடையில ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வந்துட போகுதுன்னு சொல்ல, இங்கே காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் அவர் எதுவுமே சொல்ல மாட்டாருக்கா, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி இங்கே காவேரி தைரியம் சொல்லிட்டு வீட்டுக்கும் போகிறாங்க. என்ன காவேரி வீட்டுக்கு போய் பேசிட்டு வந்துட்டியான்னு சொல்லி இங்கே காவேரி கிட்ட விஜய் கேட்கா, ஆமாம் நான் போய் பேசிட்டுலாம் வந்துட்டேன், முக்கியமாக உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்க இங்கே காவேரி கொஞ்சம் தடுமாறுறாங்க ஆரம்பத்தில். நான் அதுக்கப்புறமே வந்துட்டு இங்கே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே விஜய் வந்துட்டு அதுக்கு முதல்ல சம்மதமே சொல்லலை, என்னாலெல்லாம் முடியாது, இப்போல்லாம் நான் மாடல் இங்கே விட்டு ரொம்ப நாள் ஆகுது, நான் வேணா உனக்கு ஒரு நல்ல மாடலை பிடிச்சி தரேன், அவங்கள வச்சு உங்களோட இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்ல, இங்கே காவேரி யோசிக்கிறாங்க. அப்படி சொல்கிறீங்களா, ஏன் நீங்கள் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்க சொன்னால் புரிஞ்சுக்கோ காவேரி, இப்போ நான் அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி உங்களுக்கு விருப்பம் இல்லைனா அதை கம்பல் பண்ணுறது என்னோட தப்பு தான், இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருந்தால் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் விஜயும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் போயிட்டுருக்கு. அடுத்த நாள் காலையில் இங்கே காவேரி விஜய் ரெண்டு பேருமே கிளம்பி கீழே வராங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், இன்னைக்கு யாரும் வெளியில் போக வேண்டாம், எல்லாரும் வீட்டிலே இருங்கன்னு சொல்ல, என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க, இன்னைக்கு மீட்டிங் இருக்கேன்னு இங்கே விஜய் தாத்தாட்ட சொல்ல, அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இல்லைப்பா விஜய் இன்னைக்கு நான் சொல்கிறத மட்டும் கேளு, இன்னைக்கு மீட்டிங்லாம் நாளைக்கு ஒத்தி வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. இதனால விஜய் வந்துட்டு வேற வழி இல்லாமல் தாத்தா சொல்கிறதுக்காக வீட்டில் இருப்போன்றதுக்காக அங்கே ஹாலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தாத்தாவுக்கு சொன்ன ஒரு ஆள் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. யார் தாத்தா இவருன்னு சொல்ல, இவர் நம்ம குடும்ப ஜோசியர், கொஞ்ச நாளாக நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்காக தான் இவரை வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, என்ன தாத்தா இந்த காலத்துலேயும் போயின்ற மாதிரி சொல்ல, எந்த காலமாக இருந்தாலும் இதெல்லாம் நம்பிக்கையான மக்கள் இருக்கத்தானே செய்கிறாங்கன்ற மாதிரி இங்கே வந்தவர் சொல்ல, சரி வாங்க முதல்ல வந்து உட்காருங்க நீங்கள் பாட்டியும் கூப்பிடுறாங்க. அப்போ எங்கள் ராகினி அஜய் நின்றுட்டுருக்க, எங்கள் காவேரி விஜய் நின்றுட்டுருக்காங்க. நீங்கள் சொன்ன ரெண்டு மருமக பொண்ணும் இவங்க தானான்ற மாதிரி கேட்க, ஆமாம் இது என்னுடைய மூத்த மருமக விஜயோட ஒய்ஃப் காவேரி, இது என்னோட ரெண்டாவது மருமக இது வந்து ராகினி, இவங்க எல்லாருமே வந்து கொடைக்கானல் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சொந்தக்கார பொண்ணுங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே அப்படியே வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிற காவேரி இங்கே உடனே ராகினி சொல்கிறாங்க, சொந்தம்னு சொல்ல முடியாது எதிர்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இங்கே சாமியார் ஒரு மாதிரி சிரிச்சுட்டு சரி ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்ல, இங்கே அஜயோட ஜாதகத்தையும் இங்கே விஜயோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே ராகினியோடது இல்லை, அதே போல் காவேரியோடது இல்லை, எங்கே மருமக பொண்ணுங்களோடது அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சாமி ரெண்டு பேருமே காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க, அதனால் அவங்க ஜாதகம் இங்கே இல்லைன்னு சொல்ல, ஏமா காவேரி, உங்கள் அம்மா இங்கே தானே இருக்காங்க, உங்கள் அம்மாட்ட இருக்குமே உன் ஜாதகம் அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா ஜாதகம் வேணும் தரீங்களான்னு சொல்லி கேட்க, எதுக்குடின்னு கேட்க, இல்லைம்மா தாத்தா யாரோ ஜோசியரா குடும்ப ஜோசியர்னு சொல்கிறாங்க, அவங்கள பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்ல, ஓ அப்படியாடி இரு எடுத்து தரேன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே உடனே பாட்டியோ நீயும் போ சாரதா, என்னதான் இப்போ சொல்கிறாங்கன்னு போய் கேட்டுவான்னு சொல்ல, அவங்க குடும்ப ஜோசியர்னு சொல்கிறாங்க, இப்போ நாம் அங்கே போகிறது தப்பாக இருக்கும் தே, நீ போமா, நீ போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு வந்து சொல்லுமான்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்ட்டு இங்கே காவேரியும் அவங்க ஜாதகத்தை வாங்கிக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் தாத்தாட்ட கொடுக்க, தாத்தா அதை ஜோசியர்கிட்ட கொடுக்க, ஜோசியர் இங்கே விஜய் இங்கே விஜயோட ஜாதகத்தையும் அதே நேரம் காவேரியோட ஜாதகத்தையும் ஒன்றா வச்சு பார்க்குறாங்க. இவங்களுடைய கல்யாணம் முறைப்படி நடக்கலைனாலும் இவங்களுடைய ஜாதக பொருத்தம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட, சரி இது யார் ஜாதகன்ற மாதிரி கேட்க, இது ரெண்டாவது பேரா அஜயோட ஜாதகம்னு சொல்ல, இங்கே அஜயோட ஜாதகம் மட்டும் இருக்குது, அதை வச்சு மட்டும் கணிச்சு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இங்கே உடனே தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் மூலமாக ஃபோட்டோ எடுத்து இதை அனுப்பிவிட சொல்கிறாங்க. இதை பார்க்குறாங்க. இங்கே ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க இங்கே ராகினியுடைய ஜாதகத்தை. ராகினி அப்புறம் அஜயோட ஜாதகத்தையும் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாமல் இருக்குன்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இங்கே முகத்தை கவலையோட வச்சுட்டு அங்கே அவங்க முகத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு சாமின்ற மாதிரி எங்கள் அன்பரசு கேட்க, இருங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் பார்த்து கணிச்சு என்ன ஏதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் விஜய் காவேரி ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு இவங்களுக்கு இவங்களுடைய பொருத்தம் இன்னும் பலமாக அதிகமாகவும் இருக்குது, அதே நேரம் இவங்களுடைய உறவு வலிமையாக ஆகிறதுக்கு ஒரு புதுசான உறவு வரவும் போகுதுன்னு சொல்ல, இதை கேட்டு இங்கே வந்துட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே நடிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க, ஆனால் இவங்க கடைசி வரைக்கும் ஒன்றா சேர்ந்து வாழ போகிறாங்கன்னு எங்கள் தன்னுடைய குடும்ப ஜோசியர் வாயாலேயே கேட்ட உடனே தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே பாட்டியும் கேட்குறாங்க, இப்படி என்ன சந்தோஷமான விஷயம்னு எங்கள் பாட்டியும் கேட்குறாங்க. அதுக்கு சாமியாரும் சொல்கிறாங்க, இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிசு இவங்களால தான் வரப்போகுதுன்னு சொல்ல எங்கள் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி, அதே நேரம் சந்தோஷம். இங்கே காவேரியை பார்க்குறாங்க. காவேரியும் அதே சந்தோஷத்தோட இங்கே விஜயை பார்த்தாலும் ஆனால் அதிர்ச்சியை மட்டுமே தான் வெளிக்காட்டிக்கிறாங்க. எங்களுடைய வாழ்க்கை ஏழு மாசத்துல முடிய போது, அப்படி இருக்கப்போ எங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்குன்ற மாதிரி இங்கே காவேரி அதிர்ச்சியாக எங்கள் விஜய்க்கும் ஒன்றுமே புரியலை. அப்போ அங்கே வந்திருக்க சோசியரும் சொல்கிறாங்க, நான் சொல்றது உண்மைதான், இவங்களுடைய வாழ்க்கையில முதல் முதல் சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னா, அதுவும் பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னா அதை விஜய்க்கு அவங்க அம்மாவை திரும்ப வந்துட்டு வரப்போறது மட்டும்தான் சொல்ல, அதுவும் காவேரி மூலமாக தான் அவங்க அம்மா அவங்களுக்கு திரும்பவும் கிடைக்க போறாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. இவங்க அம்மாவை நான் தான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், அப்போதுலேருந்து ஜாதகம் எழுதி கொடுத்தது எல்லாமே நான் தானே உங்களுக்கு எங்கள் தாத்தாட்ட கேட்க, அதனால தானே உங்களை நான் குடும்ப ஜோசியராகவே வந்திருக்க வச்சிருக்கோம், நீங்கள் குடும்ப ஜோசியராக இருக்கிறனால தான் இப்போவும் உங்களை கூப்பிட்டோன்னு சொல்ல, நான் எழுதி கொடுத்தது எதுவும் இது வரைக்கும் தப்பாக இருக்கான்னு சொல்லி கேட்க, இது வரைக்கும் எதுவுமே தப்பாக போனது கிடையாது. ஏன் இங்கே விஜயோட அம்மாவும் அப்பாவும் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கூட உங்ககிட்ட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஜாதகம் வந்து பார்த்தப்போ நீங்கள் நடக்க போகிற விஷயத்தை பற்றி சொன்னீங்க, ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்காததுனால தான் இப்போ இப்படிப்பட்ட நிலைமை ஆயிருக்குன்னு சொல்ல, அதுக்கு ஜோசியரும் எது நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும், அவங்க இறந்து போகணுன்றது விதி, அதை மாற்ற யாரால முடியும், அதுதான் விதின்றது எல்லாருக்கும் தெரியும், அதை நான் சொன்னேன், ஆனால் அதை யாராலையும் தடுக்க முடியாதுல்ல, விதி போல தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, எங்கள் விஜய் காவேரியோடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இவங்க அம்மா திரும்ப இவங்களுக்கு வந்து சேர போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. இனிமே வாழ்க்கையில் பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் எங்கள் விஜய் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறான். உங்கள் பேர சந்தோஷத்தை நீங்கள் கண்கூடா பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட போகிறீங்கன்னு எங்கள் ஜோசியர் சொல்ல, இதை கேட்ட எங்கள் கல்யாணி, அதாவது பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே என்னுடைய மகள் எனக்கு கிடைக்க போகிறாளான்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாமா அப்படின்னு, அதுவும் காவேரி மூலமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப அளவில்லாத சந்தோஷமா இருக்கு. சரிங்க சாமி, எவ்வளோ நேரம் தான் அவங்களுக்கே பார்த்து சொல்லிட்டு இருப்பீங்க, இங்க அஜயோட ராஜா அஜய் ராகினி ஜாதகத்தை பாருங்கன்னு அன்பரசு சொல்ல, இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு இங்க அவங்களோட ஜாதகத்தை பாக்குறாங்க. பார்த்தா என்ன இவங்களுக்கு பொருத்தமே இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி பொருத்தம் பார்க்கல, சரி காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறமாவது பார்த்துருக்கலாம்ல, ஏதாவது பரிகாரம் பண்ணிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சுன்னு சொல்லி இங்க ராதா கேட்குறாங்க. அதுக்கு இங்க ஜோசியர் சொல்றாங்க, என்னம்மா உங்க பையன் ஒரே பையன், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டீங்களா? இந்த பொண்ணோட ஜாதகமும் இந்த பையனோட ஜாதகமும் ஒத்து வரல, இவங்களோட வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்காது போல அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே அதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்றதைக்கும் இந்த ஜாதகத்தோட கட்டம் காட்டுது. ஆனால் அது என்ன காரணன்றதை நான் இப்போ என்னால் சொல்ல முடியாது, போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஆனால் உங்களுடைய மன திருப்திக்காக நான் சொல்கிற வேண்டுதலை கோவில் பரிகாரத்தில் வந்து செஞ்சிருங்க. அதை முக்கியமாக உங்கள் வீட்டு மருமக பொண்ணு உங்கள் பையனும் தான் செய்யணும்னு இங்கே அன்பரசிட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக செஞ்சிடலாம் சாமி சொல்ல எங்கள் ராகினி எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாமா, ஆனால் உன்னோட வாழ்க்கை உனக்கு நீடிக்கணும்னு நீ நினச்சனா நீ இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும்னு சொல்ல, இங்கே உடனே ராதா வந்துட்டு ராகினியை பார்க்குறாங்க. உனக்காக இல்லைனாலும் அஜய்க்காக நீ இதை செய்யணுமான்னு சொல்ல, அது இல்லை ஆண்டி அப்படின்னு இழுக்கிறாங்க. இல்லைம்மா நீ செஞ்சுதான் ஆகணும்னு இங்கே ராதாவும் சொல்ல, இங்கே ராகினி ஒரு வழியாக ஒத்துக்கிறாங்க. இங்கே என்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அந்த கோவிலில் வந்து செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாட்ட சொல்லிடுறாங்க. சரிங்க சாமி அப்படியே பண்ணிடலான்னு சொல்ல, இங்கே வந்துட்டு சாமியும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே அவங்க கொடுக்க தட்சிணையை வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே காவேரி விஜய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்கிறாங்க தாத்தா. இவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, கூடிய சீக்கிரமே நீ நினச்சது நடக்கும்னு எங்கள் விஜயை பார்த்து சொல்ல, விஜய்க்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்பெல்லாம் காவேரியை பற்றின காதல் அதிகமாகவே இவங்களுடைய மனசில் இருக்கிறதுனால எதை பற்றியும் யோசிக்காமல் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக தன்னுடைய அம்மா தனக்கு திரும்ப வரப்போகிறாங்க, அதுவும் காவேரி மூலமாக தனக்கு ஒரு மகளை கிடைக்க போகிறாங்கன்றத நினச்சி பயங்கர ஹாப்பியில் இருக்க இதை வந்து காவேரியால் ஏற்றுக்க முடியுதா என்னன்னு தெரியல. ஆனால் அதிர்ச்சியை விட்டு மீள முடியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே ஜோசியரை வழி அனுப்பி வச்சுட்டு உள்ளே வர தாத்தா கிட்ட தாத்தா ரொம்ப சந்தோஷமா காவேரி அப்படின்னு காவேரியோடைய கையை பிடிக்க, என்ன தாத்தான்ற மாதிரி கேட்குறாங்க. சீக்கிரமாகவே ஒரு பேத்தி எனக்கு பெற்று கொடுத்துருமா அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரி விஜயை பார்க்குறாங்க. கண்டிப்பாக தாத்தா அப்படின்னு எங்கள் விஜய் சொல்ல, என்னது கண்டிப்பாவான்ற மாதிரி எங்கள் காவேரி அவங்கள ஒரு லுக்கு விட, சரி தாத்தா நான் இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்பலாமான்னு ரொம்ப சந்தோஷமாக கிளம்ப எங்கள் விஜயோட காவேரியும் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் உடனே ராகினி கேட்குறாங்க, தாத்தா பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்களே அது எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்க, அது நாளைக்கே பண்ணலாமா, நாளைக்கு உன்னையும் அஜையும் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நாளைக்கு தான் காவேரி விஜய்க்கும் லீவு தானே, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போய் அந்த பரிகாரத்தை பண்ணிடலாமான்னு நான் சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பரிகாரமாக இருக்கும்னு தெரியலேன்னு எங்கள் ராகினி வந்துட்டு ஒரு வித யோசனையில் இருக்க எங்கள் தாத்தா நினச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு தெரியும், நாளைக்கு பரிகாரம் பண்ண போகிறது என்ன பரிகாரன்றதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்றதை நானும் பார்க்க தானே போகிறேன்னு எங்கள் தாத்தாவும் நினச்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னா ரொம்ப கஷ்டமான பரிகாரம் தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பார்த்த உடனே ராகினி தலை தெறிக்க ஓடுவாங்களா, இல்லை அந்த வீட்டில் இருந்து காவேரியை பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த பரிகாரத்தை பண்ண போகிறாங்களான்றதையும் பார்க்கலாம். ஆனால் இங்கே ராகினி ஒரு பக்கம் கஷ்டத்தில் இருக்க, அங்கே காவேரியை நினச்சி விஜய் ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்க, இந்த சந்தோஷத்தை கெடுக்கணுமேனு எங்கள் ராகினி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் கஷ்டப்பட போகிறது ராகினி மட்டும்தான், சந்தோஷமாக இருக்க போகிறது எங்கள் விஜய் காவேரி மட்டும்தான்.